Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் திருநெல்வேலி பக்கம் செய்வேன். அரைக்கீரை கடைசல் எப்படி செஞ்சு பார்க்குறோம். அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி நல்லா கழுவிட்டு காம்பாஞ்சு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கீரை, ஒரு கட்டு அரைக்கீரை, 2 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, கீரைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக அரைக்காமல் தண்ணி ஊற்றி உப்பு, பெருங்காயம், 2 பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு. இந்த கீரை 6 மாதம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை போடுங்க. கீரையை நல்லா பரட்டி பரட்டி விட்டு வேக விடணும். ஒரு 5 நிமிஷம் கீரை நல்லா வேகணும். கீரை நல்லா 5 நிமிஷம் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது. உங்களுக்கு மத்தால மசிக்கணும்னா சூடோடு இருக்கையிலே மத்தால போட்டு மசிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். அதனால் ஆற விட்டு அரைக்க போகிறேன். ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு கீரையை வேக வச்ச தண்ணியை ஊற்றி அரைக்கணும். நல்லா கட்டியாக இருக்குது. கீரையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகும் ஜீரகமும் தாளிச்சிருக்கேன். இந்த கீரையை சூடான சாதத்தில் போட்டு 6 மாதம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் அரைக்கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.